The Chennai Silks Aadi sale தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
ரேடாரில் சிக்கிய கல்வராயன் மலை, ஆணி வேரில் கை வைக்கும் காவல்துறையினர். முப்பது வியாபாரிகளுக்கு ஸ்பாட் பனிஷ்மெண்ட். Kallakurichi யில் தொடரும் அதிரடி. Kallakurichi மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து பலர் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது. அதன் நீட்சியாக இதனை ஒடுக்கும் நடவடிக்கையில் போதைப்பொருள் தடுப்பு போலீசார் தீவிர வேட்டையில் இறங்கியுள்ளனர். போலீஸ் ஆபரேஷன் என்ற பெயரில் ஆங்காங்கே கைது சம்பவங்களும் போதைப் பொருட்கள் பறிமுதல்களும் நடந்து வருகின்றன. குறிப்பாக Kallakurichi மாவட்டத்தில் கள்ளச்சாராயத்தின் பிறப்பிடம் என கூறப்படும் கல்வராயன் மலையில் தீவிர சாராய ரெய்டில் ஈடுபட்டு வருகிறார்கள். சமீபத்தில் கூட ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம், ஐஜி அஸ்ரா கார்க் மற்றும் Kallakurichi எஸ்பி ரஜத் சதுர்வேதி உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் கல்வராயன் மலையில் முகாமிட்டு அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனையின் போது ஏற்கனவே கள்ளச்சாராய சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளின் பெயர் பட்டியலை வைத்துக்கொண்டு மீண்டும் கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறார்களா, இவர்கள் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கான மூலப்பொருட்கள் அவர்களுடைய வீட்டில் இருக்கிறதா என்ற பல்வேறு கோணங்களில் துப்பு துலக்கி வந்தன. மேலும் அடர்ந்த வனப்பகுதி உள்ள இடங்களில் ட்ரோன் கேமராக்களை பறக்கவிட்டு சோதனைகளை தீவிரப்படுத்தினர். இத்தகைய அதிரடி நடவடிக்கையால் கல்வராயன் மலையில் கள்ளச்சாராயம் காய்ச்சும் பணி ஓரளவு கட்டுப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் காவல்துறை சோதனையில் எதுவும் கிடைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. மேற்கொண்டு கல்வராயன் மலையில் மீண்டும் கள்ளச்சாராயம் காய்ச்சும் சம்பவம் தொடர்ந்துவிடக் கூடாது என Kallakurichi மாவட்டத்தில் உள்ள காவல்துறை அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கல்வராயன் மலையில் காய்ச்சப்படும் கள்ளச்சாராயத்தை முழுமையாக கட்டுப்படுத்தும் விதமாக பல்வேறு மாவட்ட காவல்துறையினரும் சிறப்பு அதிரடிப்படை போலீசாரும் மீண்டும் களத்தில் இறங்கியுள்ளனர். இதற்கு முன்னர் கல்வராயன் மலையில் பதுங்கியிருந்த முப்பதுக்கும் மேற்பட்ட சாராய வியாபாரிகளை போலீசார் கைது செய்துள்ளார்கள். அதில் முக்கியமான ஆறு வியாபாரிகளை தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைத்துள்ளார்கள். இதனிடையே தமிழக மதுவிலக்கு கூடுதல் இயக்குனர் அமுல்ராஜ் கல்வராயன் மலையில் திடீரென ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அவர் கள்ளச்சாராயத்தை முழுவதும் கட்டுப்படுத்துவது குறித்தும் கள்ளச்சாராயத்தால் கைது செய்யப்பட்டவர்களுக்கு மறுவாழ்வு திட்டத்தின் கீழ் எவ்வாறான திட்டங்கள் வழங்கலாம் என்பது குறித்தும் போலீசாரிடம் ஆலோசனை மேற்கொண்டார். அதே நேரத்தில் கல்வராயன் மலையில் கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்காக வனத்துறையுடன் இணைந்து செயல்படலாம் என்பது குறித்த ஆலோசனையும் வழங்கப்பட்டது.
அப்போது அவருடன் மதுவிலக்கு எஸ்பி கோபி, Kallakurichi டிஎஸ்பி தேவராஜ் ஆகியோர் உடன் இருந்தனர்.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkeeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.